பாத்தி முத்து ஜோஹராவில் பரம்பரையில் வந்த பெண்ணு நேர்த்தி மிகும் இஸ்லாத்தின் நெறி தவழும் எங்கள் கண் தீன் கண்ணு எங்கள் திருமறை பெண்ணு தீன் குல கண்ணு எங்கள் திருமறை பெண்ணு மாண்புகளை காத்தி நிற்கும் மகிஷரின் தீம்புல கண்ணு எங்கள் திருமறை பெண்ணுல கடல் கிழித்து கதிரவன் தான் உதிக்கும் முன்னாலே தன் உடல் குளித்து ஒலுவெடுத்து சுமு தொழுகுவாள் கடல் கழித்து கதிரவன் தான் உதிக்கும் முன்னாலே தன் உடல் குளித்து ஒலுவடுத்து சுபு தொழுகுவாள் மடல் தாழை கரங்களிலே மறைய மடல் தாழை கரங்களிலே மறைய ஏந்துவாள் தன் மனம் வாக்கும் இணைந்திருக்க இறையை வேண்டுவாள் கண்ணு எங்கள் திருமறை தீங்குல கண்ணு எங்கள் திருமறை பெண்ணு கணவனின் கண்களிலே நிறைந்து வாழுவாள் பிறர் கண்களுக்கு என்றைக்குமே மறைந்து வாழுவாள் கணவனின் கண்களிலே நிறைந்து வாழுவாள் பிறர் கண்களுக்கு என்றைக்குமே மறைந்து வாழுவாள் மனையரத்தில் பாத்திமாவின் மறுபதிப்பாவாள் மனையரத்தில் பாத்திமாவின் மறுபதிப்பாவாள் பருமை வாட்டும் போது வாழ்க்கையிலே பொறுமை காட்டுவாள் எங்கள் திருமறை அணுதினமும் ஐந்து வேலை கொழுகை பேணுவாள் ஆண்டின் அருள்மணக்கும் ரமலானின் நோன்பு காணுவாள் அணுதினமும் ஐந்து வேளை கொள்கை பேணுவாள் ஆண்டின் அருள்மணக்கும் ரமலானின் நோன்பு காணுவாள் வள் வாரி வழங்குவாள் வறுமையுற்ற ஏழைக்குவள் வாரி வழங்குவாள் நமது வரலாற்று பெருமை கூறும் சரிதமாக கண்ணு எங்கள் திருமறை பெண் ஆ நகை சுமக்கும் பதுமையாக மாறவும் ஆட்டாள் பிறர் நகைக்கும்படி பெருமை கூறவும் ஆட்டாள் நகை சுமக்கும் பதுமையாக மாறவும் ஆட்டாள் பிறர் நகைக்கும்படி பெருமை கூறவும் ஆட்டாள் வகை வகையாய் உணவு செய்து இன்பம் ஊட்டுவாள் வகை வகையாய் உணவு செய்து இன்பம் ஓட்டுவாள் கணவன் வரவறிந்து செலவு செய்து மீதம் ஈட்டுவாள் எங்கள் திருமறை பெண்ணு மங்கையரில் சங்கையான மகளிவள் ஆவாள் எங்கள் மாணவிகள் பெருமை கூறும் தங்கம் ஆவாள் அங்கையரில் சங்கையான மிவள் ஆவாள் எங்கள் மாணவிகள் பெருமை கூறும் தங்கமும் ஆவாள் திங்களுக்கும் தென்றலுக்கும் உவமையும் திங்களுக்கும் தென்றலுக்கும் உவமையும் ஆவாள் குடும்பத்திற விளக்காய் அருள் வாழ்ந்து காட்டுவாள்